New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? பேட் கேர்ள் படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, மக்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அது மாதிரி நிறைய கொஷின்ஸ் இருக்குல்ல. இல்லை யார்கிட்ட போய் கேட்கறது? ஆடியன்ஸ் கிட்ட போய் கேட்கலாமா? வாங்க.
கேர்ள்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு தான் நான் படம். பொண்ணுங்களை கேளுங்க, பொண்ணுங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. எடுத்த டேரக்ஷன் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஆனால் படம் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா போச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட.
ரேட்டிங் எவ்வளோ கொடுக்குறது?
கொடுக்கலாண்ணா, 3 கொடுக்கலாம், 5க்கு 3 கொடுக்கலாம்.
அவ்வளோதான், வேற எதுவுமே இந்த பேட் கேர்ள் குட் கேர்ள் எதுவுமே பெண் சுதந்திரம் அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா.
பத்தி பேசியிருக்காங்க நிறைய.
நார்மலான ஒரு படம், எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம், கண்டிப்பாக வந்து பாருங்க.
வெற்றிமாறனோட ப்ரொடக்ஷன் சைடு எப்படி?
ப்ரொடக்ஷன் வேல்யூ செம்மையாக இருந்துச்சுன்னா எதுலையுமே குறை வைக்கல. லைட்டிங், டிஐ ஒர்க் எனக்கு ஆக்சுவலி பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அந்த ஆக்ட்ரஸ் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆக்டர் செம்மையாக நடிச்சிருந்தாங்க. நான் ஒரு மாதிரி படத்தை ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. எனக்கு மியூசிக் செம்மையாக இருந்துச்சு. அமித் திருவேதி செம்மையாக இருந்துச்சு.
ஓவராலாக ரேட்டிங் எவ்வளோ கொடுக்குறோம்?
ரேட் பண்ண வேணாமே, ஜாலியாக வந்து படத்தை பாருங்க. Thank you.
இவ்வளோ நாள் வந்து ஒரு விமனோட வேர்ல்டை வந்து யாருமே காமிச்சதே இல்லை தமிழ்ல. ஸோ லைக் என்னை பத்தி யாரோ படம் பண்ண மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
எந்த விஷயத்தை போல்டா சொல்லியிருக்காங்க படத்துல?
இல்ல, இப்ப இத்தனை நாளா வந்து மென் அவங்களோட லைஃப்ல இருந்து என்னத்தை டெபிக் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு விமன் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அது பொலிட்டிக்கலா இருக்கும் அப்படின்னு பார்க்காம எல்லாருக்குமான படமா பார்த்தா பெட்டரா இருக்கும்.
ஜென் சைடு ஏதாச்சும் டவுன் பண்ணி சொல்லியிருக்காங்களோ?
சாரி,
ஜென் சைடு ஆப்போசிட்
அப்படிலாம் இல்ல, ஜென்ரலா நடக்கிறத காமிச்சிருக்காங்க.
நல்லா சூப்பராக இருக்கு, நல்லா நல்லா தான் இருக்கு.
பேட் கேர்ள் டைட்டில் வச்சிருக்காங்க படத்துல வந்து பேட் கேர்லா காட்டுறாங்களா இல்ல குட் கேர்லா காட்டுறாங்க?
பேட் கேர்ளெல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் தான் காட்டுறாங்க, அது ஒன்றும் பெருசாலாம் தெரியல. ஓகேவா? வெற்றிமான ஒரு ஸ்டோரி சூஸ் பண்ணுறாங்கன்னா நல்லா தான் இருக்கும். அது சூஸ் பண்ணி தான் அந்த ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதனால
படம் பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுதா?
எல்லாமே அந்த சுதந்திரத்தை பற்றி பேசுது. பெண்ணுங்க எப்படி இருக்கணும், வாழணும் இந்த ஜென்ரேஷன்.
படத்தோட மேக்கிங் எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா அது மேக்கிங் நல்லா இருக்கு. அந்த லேடி வந்து நல்லா நடிச்சிருக்காங்க.
மியூசிக் நல்லா இருக்கு.
மியூசிக் சூப்பராக இருக்கு.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கும்?
ரேட்டிங் 5க்கு வந்து 3.5 கொடுக்குறேன்.
படம் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஒரு ஃபீமேல் சப்ஜெக்ட் மூவி தான். பொண்ணு வந்து நல்லா வளரணும்னா அம்மாவை தான் கேட்பாங்க. அதே மாதிரி அம்மாவை தான் நிறைய இடத்துல கொஸ்டின் பண்ணுறாங்க. ஒரு பையன் நல்லா வளரணும்னா அப்பாவை தான் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது மூவி. ஒரு ஆவரேஜ் ஹிட்டு தான். வந்து ஃபீமேல் டேரக்டர் தான் எடுத்திருக்காங்க. வெற்றிமாறனோட அசிஸ்டன்ட். நல்லா ட்ரை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் மூவி வந்து எதிர்பார்க்குறேன் நல்லா இருக்கும்னு.
பேட் கேர்ள்னு படம் பேர் பேட் கேர்ள். அந்த படத்துல வந்து அவங்க நிஜமாவே பேட் கேர்ளாக காட்டியிருக்காங்களா இல்லை குட் கேர்ளாக காட்டியிருக்காங்க?
ஆ, பேட் கேர்ள்னா அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க அவங்க ரோல்லாம்.
இந்த படத்தை பெண் சுதந்திரத்தை பற்றி பேசியிருக்காங்க, பெண் சுதந்திரத்தெல்லாம் பற்றி பேசியிருக்காங்களான்னு.
புரியல. பெண் சுதந்திரத்தையா? அந்த மாதிரி தெரியலையே. ஆனால் பெண்களை பற்றி தாங்க பண்ணியிருக்காங்க எல்லாமே.
எவ்வளோ நான்
ஆ, ரேட்டிங்கா 2.5.
பேட் கேர்லா இருக்கா, குட் கேர்லா இருக்கா படம்?
I think it's இது ரொம்ப நார்மல் தான். I think இதுதான் லைஃப்னு நம்ம எடுத்துக்கணும். இது bad, good, not, this is life. We are in ஸ்டேட்ஸில். So இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த படம். எனக்கு ஆக்சுவலாக இந்த எண்டிங் வந்து நான் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக எதிர்பார்த்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன். பட் எண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி படம் வந்து.
பெண் சுதந்திரத்தை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்க?
இல்லை, நான் அதெல்லாம் பெருசாக பார்க்கல. I was enjoy the movie. நான் ரொம்ப அந்த தாட்டுக்குள்ளே போகல. அது அவ்வளவுமே அதை அந்த அளவுக்கு புஷ்ஷும் பண்ணல. அந்த அளவுக்கு ரொம்ப நீங்கள் ரொம்ப பாலிடிக்ஸில் போட்டு திணிக்கிற அளவுக்குலாம் பண்ணல. படம் ரொம்ப கேஷுவலாக வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எவ்ரிபடி வாட்ச், எவ்ரிபடி வாட்ச் பண்ணலாம்.
வெற்றிமாறனோட ப்ரொடக்ஷன் இது கதையை எப்படி?
I am really sad about Vetrimaaran sir அப்படி சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. But I'm sure இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். I'm looking forward to this kind of films. And நானும் ரைட்டர் தான். ஸோ இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் என்ன ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது. I'm sure people will come.
ஓவரால ரேட்டிங் எவ்வளவு கொடுக்குறீங்க?
I like 5க்கு ஒரு 3.54.
அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை சார். ரொம்ப சுமாராக தான், சுமாரான்னு கூட சொல்ல முடியாது. அதில் எதுவுமே இல்லை சார். மொக்கான்னு சொல்ல முடியாது, அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு கூட சொல்ல முடியாது சார். அவ்வளோதான்.
படத்துல பாசிட்டிவ் நீங்க எது மேம் சொல்றீங்க?
படத்தில் பாசிட்டிவ் என்னன்னா, எனக்கு ஒரு டைலாக் பிடிச்சிருந்தது சார். என்னன்னா, ஒரு பையன் வந்து பண்ண காயம் இன்னொரு பையனால் வந்து ஹீல் பண்ண முடியாது, அது கொஞ்ச நாளுக்கு மறைச்சிடுமே தவிர்த்து அன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக தோணுச்சு சார். அவ்வளோதான்.
பேட் கேர்ள் டைட்டில் வச்சிருக்காங்க.
ஆ,
பேட் கேர்லா இருக்கா படம், குட் கேர்லா இருக்கா?
அவங்க பேட் கேர்ளா குட் கேர்ளான்றது நம்ம முடிவு பண்ணக்கூடாது சார். அது வந்து அவங்களே தான் முடிவு பண்ணிக்கணும். பட் அது டைரக்டரை சொல்லியிருப்பாங்க, யாருமே பேட் கேர்ள் கிடையாதுன்னு சொல்லிட்டு.
என்ன ஸ்டோரி, என்ன சொல்ல வராங்க?
ஸ்டோரி ஒன்றுமே இல்லை சார். அவங்க பாட்டுக்கு அவங்க பிடிச்ச மாதிரி அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. சரி, அவங்க அவங்களுக்கு வந்து அவங்க பிடிச்ச மாதிரி வாழ்கிற ஒரு ஃப்ரீடம் இருக்கு அன்னு சொல்லிட்டு காமிக்க வந்தாங்களா அண்ணா, அதுவும் இல்லை. இல்லை கடைசியாக வந்து ஒழுக்கமான வாழ்க்கையில வாழணும் காமிக்க வந்தாங்களான்னா அதுவும் இல்லை. அவங்க தீர்ந்து எடுத்த வாழ்க்கையில அவங்களே ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசியாக வந்து கிளைமேக்ஸ் கூட அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை சார்.
ஃபேமிலியோட பாக்குற மூவி எங்களா மேம்?
ஃபேமிலியோட பார்க்குற மூவி மட்டும் கிடையாதுங்க. நான் சொல்கிறேன்,
நீங்க ஏன் மேம்
நான் வந்து ஃபிலிமில் ஃபஸ்ட்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன். பட் அது செட் ஆகலை. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் இந்த டிரான்ஸ்கிரிப்ஷன் ஒர்க்ஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நிறைய ஃபிலிம்ஸ், லியோ, சந்திரமுகி 2 இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நிறைய டைட்டில் ஒர்க் அது பண்ணி கொடுத்தேன்.
உங்களால அது ஏத்துக்க முடியல அந்த கான்செப்டை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை சார், அது வந்து கான்செப்ட் அக்செப்ட் பண்ண முடியலன்னு இல்லை சார். அதில் வந்து என்ன சொல்ல வந்தாங்கன்னு அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை சார். அதுதான் நான் சொல்கிறேன். பொண்ணு இப்படி இண்டிபெண்ட்டாக வாழணும்னு சொல்கிறாங்களோ
இல்லைன்னா பெண் சுதந்திரத்தை பத்தி இன்னும் நல்லா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன சார்?
இல்ல, பெண் சுதந்திரத்தை பத்தி இன்னும் நல்லா பேசியிருக்கலாம்.
சார், அந்த பெண் சுதந்திரத்தில் வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, உலகம் முழுக்க அப்படி பார்க்குதுன்னு காமிக்க வந்தாங்கன்னா ஓகே. அந்த பெண் சுதந்திரம் என்ன நினச்சி அவங்க வாழ்கிறாங்களோ அதுலேயே அவங்க வந்து ஒரு ஃபிக்ஸ்டு மைண்டில் வந்து இது வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுலேயே அந்த ஹீரோயின் ஹாப்பியாக இல்லை. எல்லாத்துக்குமே வந்து நீ இந்த வயசில் இது பண்ணியிருக்கக்கூடாது, நீ அந்த வயசில் அது பண்ணியிருக்கக்கூடாது, என்னை கண்ட்ரோல் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை ப்ளேம் பண்ணிட்டு இருப்பாங்க.
அதுதான் சார் நான் சொல்கிறேன். ஒன்று சுதந்திரம்னு ஒன்று கிடைச்சதுன்னா அந்த லைஃப்பில் வந்து நம்ம ஃப்ரீ ஜோனில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கோன்றது நமக்கு ஒன்று இருந்தால் தான் அது சுவாதந்திரம். அவங்க லைஃபும் அவங்க முடிவெடுத்த லைஃப்பில் அவங்களே கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாங்க. கடைசியாக வந்து அவங்களே ஒரு எகோனியில் வாழ்கிற மாதிரி காமிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, மேபி வந்து இந்த டைரக்டருக்கு பல நாட்களாக மண்டை பிச்சுட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ஒரு எகோனி, அதெல்லாம் அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டு படத்தில் வச்ச மாதிரி இருக்குது.
ஓவராலே எவ்வளோ ரேட்டிங் தர விரும்புறீங்க 5க்கு?
5க்கு 1.5 கொடுக்கலாம் சார், அவ்வளோதான்.
வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு.
வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. மேபி சில வாட்டி என்ன நடக்கும்னா, நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். நமக்கு கதையாக சொல்லும்போது அது வேற மாதிரி இருக்கும், ஆனால் விஷுவலாக வரும்போது அது வேற மாதிரி இருக்கும். ஸோ
வெற்றிமாறனோட ஃபெயிலியர்ன்றீங்களா ப்ரொடக்ஷன் சைட்ல இது?
ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நான் ஃபெயில்யூர்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இருந்தாலுமே வந்து நமக்கு நிறைய மக்கள் வரவேற்பு அதுன்றது ஒன்று இருக்கும். இப்போ தானே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துருக்கோம். அது டிசப்பாயின்மெண்ட் தான் சார்.
டிசப்பாயின்மெண்ட் டிசப்பாயின்மெண்ட்.
ஏன்னா கிளாரிட்டி இல்லை சார் ஃபிலிமில். அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு கூட கிளாரிட்டி இல்லை. பொண்ணு இப்படி வாழணும்னு சொல்ல வராங்களா, இப்படி வாழக்கூடாதுன்னு சொல்ல வராங்களா, அவங்க ஹாப்பியாவோ கூட இல்லை அந்த ஒரு வாழ்க்கையில் இரு. அதுதான்.
படம் எப்படி ப்ரோ இருக்கு பேட் கேர்ள்?
நல்ல மூவி ப்ரோ, நல்லா போச்சு. எப்படி சொல்ல, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூவி எடுத்திருக்காங்க ப்ரோ. நைஸ்.
ப்ரோ, இது பேட் கேர்ள் டைட்டில் வச்சிருக்காங்க, பேடா இருக்கா குட்டா இருக்கா?
எப்படியா ஏ ரேட்டட் மூவி தானே கொடுத்துருக்காங்களா ப்ரோ. அந்த மாதிரி 2-3 சீன்ஸ் இருக்குது. பட் மற்றபடி ஃபேமிலி ப்ரிஸ்கிரைப் பண்ணால் ஃபேமிலி எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க தெரியல. மற்றபடி ஒரு கேர்ள், அந்த கேர்ள் தப்பாக இருந்தாங்க, லைஃப் ஃபேமிலியோட வெளியில் வந்தாங்கன்னா என்னென்ன சர்வீஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, ஒரு லவ்ன்றது எங்கே டாக்ஸிக்காக போகுது, எங்கே குட்டாக போகுதுன்றதை பற்றி நல்லா எடுத்திருக்காங்க ப்ரோ.
இப்போ பொண்ணுங்க இப்போ அப்படிதான் இருக்காங்களா?
சீரியஸாக அப்படின்னு நான் எப்படி ப்ரோ சொல்ல முடியும்? நான் எல்லாமே அப்படி சொல்ல முடியாதுல்ல ப்ரோ.
பெண் சுதந்திரத்தை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்க?
ஏன்னா
புரியல ப்ரோ.
பெண் சுதந்திரத்தை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்க?
அதுதான் ப்ரோ, அவங்க வந்து சுதந்திரம்ன்றது எதுல காட்டணுமோ அதில் காட்டணுன்றதை வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
கேம்
எல்லாத்துலையும் நம்ம காட்ட முடியாது அப்படின்றது வந்து அதை பேஸ் பண்ணி தான் ஃபுல் மூவி எதுவும் ரிவீல் பண்ணல. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மூவி
ப்ரோ, இந்த படத்துல ஹீரோயின் வந்து காஜியாவே காட்டியிருக்காங்களா, எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ அப்படின்னு சொல்ல முடியாது ப்ரோ. அது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஜஸ்ட் ஒரு பொண்ணுங்க இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருந்தால் இந்த மாதிரி கான்ட்ரவர்சி ஃபேஸ் பண்ணுவாங்க தான். மற்றபடி அது தப்பா எதுவும்
இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா இல்ல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க? ஏன்னா சுதந்திரன்றது
அவங்க வந்து எப்படின்னா அவங்களோட லைஃப்பை வந்து இப்படி வெளில கொண்டு வரணுன்றதுக்காக பேசியிருக்காங்க. மற்றபடி இதுல தப்பா ஒன்று போர்ட்ரேட் பண்ற மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு மூவிஸ் எவ்வளோ மூவிஸ் பார்த்துருக்கோம், தப்பாவும் இருந்திருக்கு தான். பட் ஆனால் இது அந்த மாதிரி கிடையாது. ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்களே தவிர எந்த இடத்துல எப்படி ஃபேஸ் பண்ணணுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நல்ல மூவி ப்ரோ.
வெற்றிமாறன் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ
வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல ப்ரொடக்ஷன் ப்ரோ. சீரியஸாக வெற்றிமாறன் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு அவர் எல்லா படமே நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து இது ஒரு கேர்ள்ஸோட லைஃப்பை எடுத்து காமிச்சிருக்கிறது வந்து நல்லா இருக்கு ப்ரோ.
ஓவராலா ரேட்டிங் எவ்வளவு தர விரும்புறீங்க?
கடையை சாத்த போறேன்றாரு.
ரேட்டிங் எவ்வளவு தர விரும்புறீங்க?
ரேட்டிங் 5க்கு 3.5 தருவோம் ப்ரோ.
இல்ல, இந்த கடையை மூட போறேன்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அது நம்ம சொல்ல முடியாது, அவர் இன்ட்ரெஸ்ட் ப்ரோ. அது நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ஓகே.
Thanks.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.